Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி டேஸ்டான pancake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Pancake பண்ணுறதுக்கு 2 முட்டைகளை உடச்சி எடுத்துக்கோங்க. முட்டை சேர்க்க விருப்பமில்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் நெய் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த முட்டையில் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த pancake பண்ணுறதுக்கு 1 கப்பு மைதா மாவு இந்த மாதிரி நான் டம்ளரில் எடுத்திருக்கேன். 150 ml அளவு இருக்கும். நம்ம எதில் எடுக்கிறோமோ அதே டம்ளரோ இல்லை கப்லேயோ அடுத்து பால் சேர்க்குறதையும் நம்ம எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை table spoon baking soda add பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையும் இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. மைதா நான் எந்த டம்ளரில் எடுத்தேனோ அதே டம்ளரில் வெது வெதுப்பான பால் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் இதை குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை டின்னராகவோ கூட இது கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பேனை அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி பட்டர் ஆட் பண்ணி பேனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம பரப்பி விட்டுக்கலாம். மாவு இந்த மாதிரி ஊற்றிட்டு தோசை மாதிரி பரப்பக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாகவே இருக்கணும். அப்போ தான் pancake கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோலாட்டம் வந்தோன்னுமே திருப்பி போட்டுடலாம். குட்டீஸ்க்கெலாம் இட்லி தோசாவாகவே கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி மேலே நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் பட்டரும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஊற்றி நல்லா வேக வச்சு எடுக்கணும். அவ்வளோதாங்க, சுவையான pancake ரெடி. இதை எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.